மொபைல் அப்ளிகேஷன் அப்படின்றதுனால இங்கிலீஷ் தெரிஞ்சால் தான் நம்மளால் யூஸ் பண்ண முடியும் அப்படின்றது இல்லைங்க. ஸ்டாக் அப்ளிகேஷனில் தமிழ்லேயே நீங்கள் யூஸ் பண்ணலாம். எப்படின்றத சொல்கிறேன். இந்த சைடு பார் கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே லாங்குவேஜில் கிளிக் பண்ணும்போது தமிழ். நீங்கள் தமிழில் கிளிக் பண்ணால் எல்லா ஆப்ஷனுமே இப்போ தமிழ்லேயே காமிக்குது உங்களுக்கு. Opening stock, receipt, closing stock, sales report எல்லாமே தமிழ்லேயே வருது. ஸோ ஓப்பனிங் ஸ்டாக்குள்ளே போய் பார்த்தீங்கனாலும் ஓப்பனிங் ப்ளஸ் ரெசிப்ட்டு. அதுக்காக பிராண்டு நேம் எல்லாமே தமிழில் வந்துடுச்சுன்னா எங்களுக்கு பிராண்ட் நேம் இங்கிலீஷில் படித்து தான் பழக்கம் அப்படின்னு நினச்சிங்கன்னா பிராண்ட் நேம் எல்லாம் இங்கிலீஷில் தான் இருக்கும். மற்ற டீட்டெயில் நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு பட்டன் கிளிக் பண்ணுறது மட்டும் தமிழில் இருக்கும். பிராண்ட் நேம் எல்லாமே இங்கிலீஷில் தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு இங்கிலீஷ் கண்டிப்பாக தெரியணுங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு தமிழ் படிக்க தெரிஞ்சாவே இந்த அப்ளிகேஷன் யூஸ் பண்ணிட முடியும். இது ரொம்ப சிம்பிளான அப்ளிகேஷன் தான்.